இரண்டு முறை கூப்பிடுகிறார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ பல விஷயங்களை குறித்து என்ன செய்கிறாய், கவலைப்படுகிறாய். சோ அவர் இரக்கத்தை தான் பாராட்டுகிறார். மார்த்தாள் இப்படி சிந்திப்பதும் செயல்படுவதும் ஒரு அப்நார்மல் அல்ல, நார்மல் தான். எல்லா மனிதனும் அப்படிதான் இருப்பார்கள். ஆனா நீங்க இங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், எந்த அப்பத்தையும் ரொட்டியும் மீனும் வறுத்து இயேசுக்கு கொடுக்கலான்னு ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் இப்படி நினைக்கிறேன், அன்னைக்கு டின்னர் என்ன, நம்ம சாம்பார்லாம் அந்த ஊரில் கிடையாதுங்க. அதனால நான் நினைக்கிறேன் பிரெட் அண்ட் ஃபிஷ் கண்டிப்பாக மெடிட்டரேனியன் ஃபுட் பாருங்க, மீனும் அப்பமும் கண்டிப்பாக இருந்திருக்கும். அவளுக்கு என்ன புரியலன்னா, அவ வீட்டுக்குள்ள வந்து அமர்ந்திருக்கிறார் இயேசு கிறிஸ்து. ஆமென். நீ எதை சமைக்கிறதுக்கு கடந்து குதிக்கிறியோ அவர் நினைச்சா அவர் சும்மாவே கொடுத்துருவார். புரியல உங்களுக்கு? அவர் அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனையும், குதிக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கேளுங்களேன், என்னையும் சேர்த்து. ஆமென். நீ குதிக்கும் போது எதுக்காக குதிக்கிறியோ, நீ குதிக்காம இருந்தா யாருக்கு தெரியும்? என் ஆண்டவர் நினைச்சா நீ குதிக்காமலே அவரால் அதை கொடுக்க முடியும். புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. நீங்க படுற எல்லாம் எதுக்காக அவ்வளவு கவலைப்படுறீங்களோ அதை நீங்க அமைதியா இருந்தா, அதை அவர் தேவைன்னு நினைச்சிட்டா அவரே முப்பது பேருக்கும் வேண்டிய அப்பத்தையும் அந்த ஊர்ல இருக்கிற மொத்த பேருக்கும் வேண்டிய அப்பத்தையும் மீனையும் கொடுப்பதற்கு வல்லவர் தான் உங்க வீட்டில் இருக்கிறார் என்பதை மறந்து தான் மார்த்தாள் குதித்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஸோ நீங்க லஞ்சை பத்தி வரி பண்றீங்க மரியாளே, you are getting stressed out. நீ ரொம்ப கவலைப்படுற, நீ குதிக்கிற, நீ வேகப்படுகிற. நம்ம வாழ்க்கையிலையும் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வரும்போது ரெண்டு விஷயங்க நம்ம செய்யறோம். ஒன்று, நம்ம பிஸி ஆயிடுறோம். அதான் நாம் நாம் பயன்படுத்துகிற வார்த்தை, குதிக்க தொடங்குகிறோம். அல்லது மரியாளை போல அமைதியா இருக்க வேண்டும். நான் இப்படி சொல்றேங்க, நம்ம சில நேரத்தில் அவசரங்களை காட்டுவதை விட கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்தா நம்ம நிறைய விஷயங்களை பின்னாடி கர்த்தரை முடிச்சு கொடுத்துருவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். So number one, in times of stress, in strains, in times of hardness, கஷ்டங்கள், வேகங்கள், குழப்பங்கள் வாழ்க்கையில் வரும்போது அதை பிரதிபலிப்பதற்கு குதிப்பதை விட முதலில் அமைதியை தேடுங்கள். ஆமென். மரியாள் என்ன பங்கை தேடிக்கொண்டாலாம்? நல்ல பங்கை தேடி. பக்க சொல்லுங்க, கொஞ்சம் குதிக்கிறத நிறுத்திட்டு அவர் பாதத்தில் அமர்ந்திருங்க. யாருக்கு தெரியும், முப்பது பேருக்கும் வேண்டிய சாப்பாடை அவரே உங்களுக்கு செய்வதற்கு வல்லவராய் இருக்கும்போது நீங்க ஏங்க அவ்வளோ உருட்டுறீங்க? ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உருட்டி இருட்டி பண்ற விஷயத்த கொஞ்சம் பொறுமையோடு சமாளிக்க கர்த்தர் கிட்ட வந்து நில்லுங்க.
கொஞ்சம் தாமதமானாலும் கொஞ்சம் தாமதித்தாலும் லாசருவையே எழுப்பியவரால உனக்கு ஆகாரத்தை தரவும் அவர் வல்லவரா இருக்கிறாரு. சில நேரம் தேவையில்லாம தான் நம்ம மன அழுத்தங்களுக்கு போகிறோம். அதனால ஒன் is பிஸியா இருக்கலாம், அல்லது நீங்க கர்த்தருடைய சமூகத்துல பொறுமையா இருக்கலாம். ஆமென். ஸோ வாழ்க்கையில் துன்பங்கள் வரும்போது பிரதிபலிக்கும் விதங்களில் instead of being stressed out and busy, you can rather sit at the feet of Jesus and, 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 and use quietness. Amen.